நம்ம delta சேனலை பார்த்துட்ருக்க அனைத்து வியூவர்ஸ்க்கும் என்னோட ஆடிபெருக்கு நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த thalacauvery temple kodagu ஹில்ஸில் இருக்குங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது. இது கர்நாடகாவில் இருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் காவிரி தாய். இந்த குடகுல இருந்து தான் நமக்கு தமிழ்நாடு வந்து நமக்கு வளமை சேர்த்துட்ருக்காங்க காவிரி தாய். kodagu ஹில்ஸ் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவை முடிஞ்சால் போயிட்டு வாங்க. ஏன்னா நம்மளை வாழ வைக்கிற காவிரி தாய் அங்கேருந்து தாங்க ஊற்று எடுத்து வராங்க. இந்த குட்டியாக தெரிகிற அந்த இடத்துல தான் காவிரி தாய் ஊற்று இருக்குது. அந்த ஊற்றுலேருந்து தான் நம்மளே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பாருங்க எப்படி ஆர்ப்பரித்து அழகாக நம்ம தமிழ்நாடு வந்து நம்ம எல்லாரையும் செழுமையாக்கி நமக்கு தண்ணி பிரச்சனையை போக்கி நம்ம எல்லாரையும் வாழ வைக்கிற அந்த காவேரி தாயை நினச்சி இன்றைக்கி காவேரி கரையோரங்களில் நம்ம பூஜை பண்ணுறோங்க. நேத்தி காமிச்சேன் பார்த்தீங்களா சப்பரம். இன்றைக்கி பாருங்கள் பலூன்லாம் கட்டி அழகாக ரெடி ஆயிடுச்சு. அந்த சப்பரத்தையும் எடுத்துகிட்டு போய் தான் நம்ம மக்கள் காவேரி கரை மேலே இந்த பூஜையை நடத்துகிறாங்கங்க. நடத்திட்டு எல்லாரும் மஞ்சள் கயிறையும் மாற்றி மாற்றி கட்டிக்கிறாங்க. சில பேர் காவேரி கரையிலேயே வச்சு படித்துறையிலேயே வச்சு அவங்க பூஜை பண்ணுறாங்க. வெவ்வேறு வீட்டிலேருந்து வந்தால் கூட எல்லார் பூஜையும் அட் அ டைம் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒத்துமையாக நடத்துகிறது தாங்க நம்ம டெல்டாவோட பலமே. அது மட்டும் இல்லாமல் சில பேர் பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு அந்த சப்பரத்தை எடுத்துகிட்டு போய் அங்கேயும் தனியாக பூஜை நடக்குது. அந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பசங்க அவங்கவுங்க கையில் பிடிச்சிருக்காங்க அவங்கவுங்க சப்பரத்தை. முடிஞ்ச உடனே அழகாக அவங்கவுங்க இதை அவங்கவுங்க இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க பாருங்களேன். இதுவும் ஒரு அழகு தாங்க. டெல்டாவில் இன்றைக்கி சப்பரம் இல்லாமல் எந்த வீடுமே இல்லைங்க. ஏன்னா சப்பரத்தை வச்சு தாங்க பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பசங்க ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அதுக்கு டெக்கரேஷன் அவங்கவுங்களுக்கு தகுந்தாப்புல பண்ணியிருக்காங்கங்க. எவ்வளோ அழகாக விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்களேன். இதெல்லாம் ஒரு கண்கொள்ளா காட்சிங்க. எங்கள் ஏரியாவில் ஆடிபெருக்கு இப்படி இருக்குங்க. உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கங்க. சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.